வணக்கங்க. இது அரவக்குறிச்சியோட டோல்கேட்டு, மதுரை பைபாஸ்ல இருக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸி கேப் 12+1க்கு 80 ரூபா, ஒன் வே சிங்கிளுக்கு 80 ரூபா, டபுள் வேக்கு 115 ரூபா போட்டிருக்காங்க. ஆனா இங்க இருக்கவங்க வந்து என்னன்னா ஆர்டிஓ, தமிழ்நாட்டு ஆர்டிஓ வந்து லஞ்சம் வாங்கிட்டு இந்த மாதிரி வேனுக்காக பர்மிட் கொடுக்குறாங்க. அந்த பர்மிட்டுக்காக வந்து நாங்க வந்து குறைச்சிக்க முடியாது, எங்களுடைய பணத்தை வந்து 100 200 சம்திங் அப்படின்னு நாங்க வாங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆர்டிஓல இருந்து எல்லாருமே வந்து நாங்க இந்த பணத்தை வாங்கிட்டு தான் விடுவோம்னு சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து அப்ப வந்து தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ஆர்டிஓ வந்து லஞ்சம் வாங்கிட்டு இந்த மாதிரி வண்டிக்கு பர்மிட் கொடுக்குறாங்கன்னு இவங்க ஏமாத்துறாங்க. இந்த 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 டோல்கேட் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல நிறைய டோல்கேட்டு. இதுல வந்து உதாரணம் வந்து இந்த அரவக்குறிச்சி டோல்கேட்டு 80 ரூபா இங்க போட்டிருக்காங்க கார் வேன் ஜீப்புக்கு. ஆனா இங்க வந்து இங்க பர்மிட் விட மாட்டேங்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு மேல கொடுத்தாதான் நாங்க விடுவோம். தமிழ்நாட்டோட ஆர்டிஓ பத்தி எங்களுக்கு இல்ல. நாங்க வந்து பிஜேபி கவர்மெண்ட் கிட்ட வந்து நாங்க லஞ்சம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆர்டிஓ இந்த மாதிரி இதெல்லாம் நாங்க எடுத்திருக்கோம். அதனால எங்களுக்கு வந்து நாங்க இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. சரிங்களா? இவங்க முழுக்க முழுக்க பிஜேபியோட கையாளுங்க. சரிங்களா? ஆனாலும் நாங்க ஏமாந்த மாதிரி மக்கள் யாரும் ஏமாறாதீங்க. இருங்க, வாங்குறது ரெண்டாவது பிரச்சனை. இந்த மாதிரி ஏமாத்துறவங்க நம்ம ஏமாறக்கூடாது. சரிங்களா? இவங்க வந்து டோட்டலா வந்து பிஜேபியோட கையாளுங்க, கைகூலிங்க. சரிங்களா? தமிழ்நாட்டோடைய டோல்கேட்ல வந்து 80 ரூபா போட்டிருக்காங்க. ஆனா நாங்க வந்து 180 ரூபா வாங்குவோம்னு சொல்றோம். சார், ஜீப்புக்கு என்ன சார், வேனுக்கு என்ன சார் இது போடுறீங்க? இல்ல 12+1க்கு போட்டிருக்காங்க. அவர் கேட்டா ஆர்டிஓ வந்து லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார். இல்ல சார், நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய நகர தலைவர் தாங்க. இல்ல, நான் யாருமே சார், நாங்க எதுவுமே பண்ணல. நாங்க வந்து வாங்குறோம்னு சொல்லிட்டோம். எங்களுடைய பிரஸ் நாங்க கவர் பண்ணிக்கிறோம்.
இல்ல சார், வாங்காம போனதான் தப்பு.
நாங்க இல்ல, நாங்க வாங்குறோம்னு சொல்லிட்டோம், பிரஸ் கவர் பண்ணிக்கிறோம். 80 ரூபா ரூட் போட்டிருக்காங்க. ஆனா 200 ரூபா சம்திங் பணம் கேட்கறாங்க. இருங்க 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 சார்.